ஓம் ஸ்ரீ சாய்ராம் என் அன்பு பிள்ளையே என்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனா என்று நீ ஏங்கிக் கொண்டே இருக்கிறாய் கவலை கொள்ளாதே சத்தியத்திற்கும் இந்த சாயப்பாவிற்கும் கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய் இந்த உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள் அதைதான் அவர்கள் உனக்கும் இழைக்கிறார்கள் எனவே அச்சொற்களுக்காக நீ வருந்தாதே மன தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய் உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே இதுவரை உன் மனதில் இருந்த வலி துக்கம் தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவரும் உன் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குழுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தமே உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் நீ கொடியாக உயர்ந்து நிற்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என் குழந்தையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து அடைவாய் நான் அடைய வைப்பேன் வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக போகிறது வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொழியாய் ஜொலிக்கப் போகிறாய் நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய் நீ சந்தித்த துன்பம் நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள் சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாக சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய் உன் மன தைரியம் எத்தகையது மற்றவர்களின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மா நீ உன்னை வளரவிடக்கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகிறாய் அதற்கான தேடலில் தான் உனக்கு அனுமதித்தேன் உன்னை மாயை விதி போன்ற எதிர்மறை நிழல்கள் உன்னை ஆட்டினாலும் உன் எதிர்மறை நேரம் உன்னையே உனக்கு எதிராக சந்திக்க வைத்த போதெல்லாம் அதையும் மீறி எழுந்து நின்றாய் என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நான் பூரிப்பு அடைந்தேன் தேடிய விஷயங்கள் உனக்கு பதில் அளித்ததா அதனால் உன் மனம் அமைதி அடைந்ததா என்று யோசித்துப் பார்த்தாயா என்றைக்கும் ஒன்றை புரிந்து கொள் உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி எதற்கும் அஞ்சாதே மனதளவில் நொறுங்கி போய் உள்ளாய் என்பதை நான் அறிவேன் நிச்சயம் உனக்கான காலம் வரும் உன்னோடு நான் இருக்கிறேன் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம் ஒரு இடத்தில் இப்படி நிம்ம நிலையில்லாமல் இருந்தால் எப்படி உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ்வாய் மனதில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் நீ நல்லது கெட்டது என எல்லாவற்றையும் குவித்து வைத்துள்ளாய் நல்ல நிகழ்வுகளை மனதில் பதிந்து இருந்தால் பிரச்சனை இல்லை ஆனால் நீயோ எதிர்மறை நிகழ்வுகளை உன் மனதில் பதிந்து வைத்து இருக்கிறாய் அதுதான் உன் எண்ணங்களையும் பாதிக்கிறது மறக்க வேண்டும் என்ற சில விஷயங்கள் இருக்கிறது அதுதான் உன் நிம்மதிக்கு நல்லது இப்படி சஞ்சலம் அடைந்து இருப்பதால் தான் உன் குறிக்கோளில் நீ பயணிக்க தடுமாறுகிறாய் தெரிந்தோ தெரியாமலோ மனித உள்ளங்கள் செய்யும் தவறு அதற்கு அவர்கள் சில நிகழ்வுகளை சந்தித்துத்தான் ஆக வேண்டும் அதற்காக பயந்து உன் வெற்றியை நோக்கிய குறிக்கோளில் இப்படி தடுமாறுகிறாயே வழி என்றவுடன் சாயென்றே உச்சரிக்கச் சொல்லி வழியை தாண்டி வருகிறாய் அதே போலவே சஞ்சலமுமான நிலையும் உன் நிம்மதிக்கு தரும் வழிதானே அதில் ஏன் என் பெயரை சொல்ல உன் நாவு வரவில்லை துன்பத்தைக் கண்டு எவ்வளவு தூரம் ஓடுவாய் ஒரு நாள் ஒரு இடத்தில் நின்றுதானே ஆக வேண்டும் அந்த தருணத்தில் துன்பம் உன் கழுத்தை நெறிக்கும் போது திணறுவாய் அதுக்கு முதலிலேயே அதை நீ எதிர்த்து நின்று போராடு விடாமுயற்சியுடன் கடினம் உழைப்பில் போராடு நான் உன் பக்கம் இருப்பேன் என்றும் நீ ஜெயிப்பாய் நிறைவாய் வாழ்வாய் உன் பாதையில் உன் அப்பா உனக்கு துணை நிற்க மாட்டேனா உன்னில் மாசு என்ற சொல் வராமல் நான் பார்த்து கொள்வேன் மாயை விதி போன்ற சூழல்களால் உன் மனம் சில நேரம் ரணத்தை சந்திக்கிறது விரைவில் அதை சரி செய்வேன் அதுவரை உனக்கு நான் கொடுக்கும் இரண்டு பொக்கிஷங்களை உன் மனதிலும் புத்தியிலும் வைத்து உனக்கான பாதையில் நீ பயணம் செய் என் துணை உனக்கு எப்போதும் உண்டு யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும் கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள் நல்லதையே செய்கிற நான் கஷ்டப்படுகிறேன் என எரிச்சலோ கவலையோ படாதே அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவைப் போன்றவர்கள் இப்போது உள்ள மேன்மையிலிருந்து விரைந்து கீழே தள்ளப்படுவார்கள் ஆனால் நீயோ விருட்சத்தை போன்றவர் நீ ஆழ வேரூன்றி நிற்பாய் அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே நான் ஆழமாக வேர்விட்டிருக்கும் விருச்சம் என்று சொல்லிக்கொள் நீ மலர்கள் மட்டுமல்ல கனிகளையும் தருவாய் அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கு பயனாக இருக்கும் நாம் என்று கஷ்டப்படுவதை போலதான் நம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய் அவர்களுக்காக பரிதாபப்படுவாய் இன்று நான் நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய் உனக்கு தவறு இழைத்தவர்களை பார்க்கும் போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு எந்த சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய் பொறுத்திரு எல்லாவற்றுக்கும் காரணம் உண்டு அதை புரிந்து கொள்ளும் சக்தி தான் உனக்கு தேவை பாவத்தை செய்தவன் சந்தோஷமாக இருக்கிறான் என்று எண்ணாதே அவனுக்கு பகவான் எந்த சமயத்தில் எப்படி தண்டனை தருவார் என்பது யாருக்கும் தெரியாது சித்தர்களும் முனிவர்களும் தான் இதனை முன்கூட்டியே அறிவார்கள் ஒரு நல்லவனை தீயவன் ஏமாற்றுகிறான் என்றால் நல்லவன் பாவத்தை எடுத்துக்கொண்டு தீயது செய்கின்றவன் தன்னிடம் இருக்கின்ற சிறிதளவு புண்ணியத்தையும் அந்த நல்லவனிடம் ஒப்படைக்கிறான் என்பது பொருள் இதை மனதில் வைத்துக் கொண்டு உலகில் அனைத்தையும் பார்க்க பழகிவிட்டால் அனைத்தும் மிக எளிதாக மிக நீதியாக தோன்றும் நமக்கு எது தேவை எது நல்லது என்பது பாபாவுக்கு தெரியாதா ஆகவே நமக்கு எதை அளிக்க வேண்டும் எதை அளிக்க அளிக்கக்கூடாது என்பதை பாபாவே தீர்மானித்துக் கொள்ளட்டுமே பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பாபாவால் கவனிக்கப்பட்டும் உருவாக்கப்பட்டும் வருகிறது பாபா தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த பக்தர்களிடம் உம்முடைய எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை உம்முடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்துகிறேன் என்று கூறியுள்ளார் பிரார்த்தனை நல்லதே அது பக்தியை அதிகரிக்க செய்யும் ஆனால் நடந்த சம்பவங்களை எடுத்துக்கொண்டால் தன் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே பாபா கொடுத்திருக்கிறார் கடவுள் உனக்கு கொடுத்ததை வைத்து மன நிறைவுடன் இரு உனக்கு கிடைக்காதவற்றுக்காக ஏங்காதே இன்பம் துன்பம் எது வந்தாலும் இரண்டுமே கடவுளின் கொடை என நினைத்து சாட்சியாக அனுபவி அதில் சிக்கிக்கொண்டவனாக அல்ல தூரத்திலிருந்து அதை காண்பவன் போல அனுபவிக்க வேண்டும் ஓம் ஸ்ரீ சைராம்